அகஸ்தியர் துவங்கி நக்கீரர், ஔவையார், அருணகிரிநாதர், குமரகுருபரர், முத்துசுவாமி தீட்சிதர், பாம்பன் சுவாமிகள் மற்றும் நம் சமகாலத்தவரான திருமுருக கிருபானந்தவாரியார் வரை அனைவரையும் முருகன் அடியார்கள் என்று திருநாமம் சூட்டி அழகு பார்க்கும் நாம் முருகனால் 12 வயதிலேயே ஆட்கொள்ளப்பட்டு அவரது திருவுருவ காட்சி கிடைக்கப்பெற்று அந்த முருகன் மேல் தீராத பக்தியும் காதலும் கொண்டு விளங்கிய வள்ளலார் ராமலிங்க பெருமானாரை அந்த பட்டியலில் சேர்க்க தவறிவிடுவது வேதனையான விஷயம். காரணம், பொதுவான ஆன்மீகவாதிகள் பின்பற்றக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்கள், உருவ வழிபாடு போன்றவற்றில் வள்ளலார் பெருமான் ஆர்வம் காட்டவில்லை. இதனை தவறாக புரிந்து கொள்ளும் சிலர் வள்ளலார் பெருமான் ஏதோ கடவுள் நம்பிக்கையற்றவர் என்று கூறுவது அறமற்ற செயல். வள்ளலார் இயற்றிய நூல்களான மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம், ஒளிவில் ஒடுக்கம், தொண்டை மண்டல சதகம், சின்மய தீபிகை மற்றும் 6 திருமுறைகளாக கூறப்படும் திரு அருட்பா போன்ற அனைத்துமே பக்தியில் ஊறிய ஒரு ஒப்பற்ற ஆத்மாவால் மட்டுமே உருவாக்குவது சாத்தியம். அப்படிப்பட்ட ஒரு பக்திமான் தான் வள்ளலார் பெருமான். மேலும் கந்தர் சரணப்பத்தில் 41 பாடல்கள், திருத்தணிகை பதிகத்தில் 31 பாடல்கள், தரிசன வேட்கையில் 9 பாடல்கள், சண்முகர் கும்மியில் 14 பாடல்கள், சண்முகர் வருகையில் 11 என முருகனுக்கு மட்டும் 100க்கும் மேற்பட்ட தனி பாடல்கள் பாடியுள்ளார். இதனால் தான் வள்ளலார் பெருமான் மிகச்சிறந்த முருகனடியார் என்று குறிப்பிட விரும்புகிறோம். வள்ளலார் பெருமான் முருகனை எப்படியெல்லாம் கொண்டாடியுள்ளார் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஆடல் அரசன் கால் பதித்த தில்லைப்பதிக்கு வடமேற்கே மருவூர் என்ற ஊர் உண்டு. இவ்வூரில் சுபானு ஆண்டு புரட்டாசி திங்கள் 21ஆம் நாள் 5/10/1823 ஞாயிற்றுக்கிழமையன்று ராமையா பிள்ளைக்கும் சின்னம்மாளுக்கும் பிறந்த பிள்ளையே நம் அருட்பெருஞ்சோதி ராமலிங்க வள்ளலார். பள்ளிப்படிப்பில் ராமலிங்க பிள்ளையின் மனம் செல்லவில்லை. ஓதாது உணர்ந்த பெரியோர்கள் ஒரு எல்லைக்குட்பட்ட கல்லூரி வீதியில் கட்டுண்டிருப்பாரோ? இளமையில் ராமலிங்கர் தன் அண்ணன் சபாபதி பிள்ளையோடு தங்கியிருந்தார். அண்ணன் வாழ்ந்தது தருமிகு சென்னையாகும். அவர் குடியிருந்த சென்னை ஏழுகிணறு வட்டத்து வீரசாமி பிள்ளை தெரு 39ஆம் எண் இல்லத்து மாடியில் அன்னியாரின் தூண்டுதலால் தாமே கல்வி பயிலத் தொடங்கினார். ராமலிங்கர் சத்குரு சாமிநாதன் என்றும் தகப்பன் சுவாமி என்றும் குருநாதன் என்றும் குருசாமி என்று கூறப்பட்ட கடவுள் முருகப்பெருமானே ஆவார். யாவற்றுக்கும் முழுமுதலாய் விளங்கும் பிரணவ பொருளினை தந்தைக்கே உபதேசித்த பெருமானல்லவா அவர். திரு அருட்பா பெருநூலில் நம் ராமலிங்கர் முருகப்பெருமானை கண்ணாடியில் கண்டு அவர் அருளால் ஓதாதுணர்ந்தார் என்று குறிப்பிடப்படுகின்றது. இதற்கு ஆசன சித்தி என்று பெயர். இப்படிப்பட்ட ஞானிகள் எந்த புத்தகங்களையும் கொண்டு தங்களின் ஞானத்தை வளர்த்துக் கொள்வதில்லை. தியானத்தில் அமர்ந்த நிலையில் இவ்வுலகில் இருக்கும் அனைத்து ஞானத்தையும் தங்களின் மூளைக்குள் பதிவிறக்கம் செய்து கொள்ளும் ஆற்றல் மிக்கவர்கள்.
அப்படிப்பட்டவர்தான் நம் வள்ளலார் பெருமான். இதற்கு காரணம் முருக கடவுள்தான். அன்றைய தினம் நம் பிள்ளை பெருமானார் தெய்வ ஆராதனைக்கு வேண்டிய அனைத்தையும் சேகரித்துக் கொண்டு அவ்வறையிலே திருவிளக்கு ஏற்றி ஒரு கண்ணாடியை சுவற்றில் மாட்டி அக்கண்ணாடிக்கு மாலை சூட்டி பழம் படைத்து கற்பூரம் காட்டி கண் இமைகொட்டாது அதனையே உற்று நோக்கினார். அந்த வேளையில் வள்ளலாரின் பக்தியில் மகிழ்ந்த திருத்தணிகை கந்த பெருமான் தன் திருவுருவை அதனுள் காண்பித்தார். தணிகை மலை மீதுரையும் அணிகள் சேவர் குடியோனா முருகப் பெருமானை தன் முன் கண்டவுடன் ராமலிங்கரின் உள்ளம் பொங்கியது, களி நடமிட்டது, கவிதை மழை பொழிந்தது. அதில் உருவானதுதான் இந்த திருத்தணிகை பதிகங்கள். சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும், திகழ் கடம்பன் தார்கொண்ட பன்னிரு தோள்களும் தாமரை தாள்களும் ஓர் கூர்கொண்ட வேலும் மயிலும் நட்கோலிக் கொடியும் மருட்காற்கண்ட வன்மை தணிகாசம் என் முன் கண்ணுற்றதே என்று உருகினார். திருத்தணிகை வேலன்பால் அன்றிருந்து ஆறாத காதல் கொண்ட அடியவராய் ராமலிங்கர் ஆனார். எனவேதான் நன்னேனோ மகிழ்வினோடும் திருத்தணிகை மலை அதனை எண்ணி எஞ்சன் கண்ணே நீ அமர்ந்த எழில் கண்குளிரக் காணேனோ கண்டுவாரி உண்ணேனோ ஆனந்த கண்ணீர் கொண்டாடி உனக்காப்பா தொண்டு பண்ணேனோ நின் புகழை பாடேனோ வாயாரி பாவி ஏனே என்று பின்னாளில் மனம் கசிந்து பாடினார். இளம் வயதிலேயே முருகப்பெருமான் தன்னை ஆட்கொண்ட அன்பின் பெருக்கினை ராமலிங்கனாரின் பின்வரும் திருவாக்கு கொண்டு தெளியலாம். அறியாத பருவத்தே என்னை வழிந்தழைத்தே ஆடல் செய்யும் திருவடிக்கே பாடல் செய்ய பணித்தார். வெப்பமாலை சிறுவரோடு விளையாடித் திரியும் மிகச்சிறிய பருவத்தே வியந்து நினை நமது பொம்மான் என்றடி குறித்து படுத்தும் பாடுவகை புரிந்த பெருமானே நான் செய்த பெருந்தது மெய்ப்பயனே என்றும், மற்றொரு பாடலில் ஏதும் ஒன்றறியா பேதையாம் பருவத்து என்னை ஆட்கொண்டனை உவந்தே ஓதும் இன் மொழியால் பாடவே பணித்து ஒருவனே என்னுயிர் துணைவா என்று பாடியுள்ளமையும் கொண்டு அறியலாம். தனித்தலைமை கடவுளே, என் சிறு வயதில் எனக்கு கல்வி ஞானம் கொடுத்து ஆசிரியர் இல்லாமலேயே கல்வி பயிற்சியை எனக்கு பயிற்றுவித்தருளினீர் என்றதன் மூலம் ராமலிங்கனார் முருகன் அருளால் ஓதாதுணர்ந்தவர் என்பதை புரிந்து கொள்ளலாம். மாமையில் ஏறி வருவாண்டி அன்பர் வாழ்த்த வரங்கள் தருவாண்டி தீமையில்லாத புகழாண்டி அவன் சீர்த்தியை பாடி அடியுங்கடி. மேலும் அவர் பன்னிரு தோள்கள் உடையாண்டி கொடும் பாவிகள் தம்மை அடையாண்டி என்னிரு கண்கள் அணையாண்டி அவன் ஏற்றத்தை பாடி அடியுங்கடி என்றும், சைவந்தழைக்க தழைத்தாண்டி ஞான சம்பந்த பேர் கொண்டழைத்தாண்டி பொய்வந்த உள்ளத்தில் போகாண்டி அந்த புண்ணியன் பொன்னடி போற்றுங்கடி. இவ்வாறு தமக்கு அருள் புரிந்த ஆறுமுகனை கும்மிப்பாடல் ஒன்றில் சிறப்புற கூறுகின்றார் ராமலிங்கர். மேலும் இந்த பாடலில் ஒரு முக்கிய கருத்துள்ளது. திருமுருகனே ஞானசம்பந்த பெருமானாக தோன்றினார் என்பது பெரியோர் கொள்கை. அருணகிரிநாதரின் கொள்கையும் அதுவே. ராமலிங்கரின் கொள்கையும் அருணகிரிநாதரை ஒட்டியே அமைந்திருப்பது என்பது மேலே கண்ட பாடல் வழி புலனாகும். சண்முகர் வருகையை இனி பாடும் பொழுது வாரும் வாரும் தெய்வ வடிவேல் முருகரை வள்ளி மணாளரே வாரும் புள்ளி மயிலேற வாரும் என்று மிடுக்காகவும் எடுப்பாகவும் கவிதை உணர்ந்துள்ளார் ராமலிங்கர்.
திருத்தணிகை பெருமானை நாள்தோறும் பரவி வழிபட்டு வந்தவர் ராமலிங்கர். எனவேதான் தணிகைநாதரின் தண்டை சிலம்படி காண தவம் கிடந்துள்ளார். அதனை பன்னீரு மொழியடியர் பரவி வாழ்த்தும் பாதமலர் அழகினை இப்பாவி பார்க்கில் கண்ணேறு படுமென்றே கனவிலேனும் காற்றென்றால் காட்டுகிலாய் கருணையிதே என்று நெக்குருக பாடி தணிகை பெருமானிடத்து தான் கொண்ட தணியாத காதலை தடைபடாதமைந்த பின்வரும் பாடலில் எடுத்துரைத்துள்ளார். செய்கொள் தணிகை நாடேனோ செவ்வேல் புகழை பாடேனோ கைகள் கூப்பி ஆடேனோ கருணைக் கடலில் நீடேனோ மெய்கொள் புலகம் மூடேனோ மெய்யன்பர்கள் பால் கூடேனோ பொய்கொள் உலகோடு ஊடேனோ புவிமீ திருகால் மாடேனோ. ராமலிங்க வள்ளல் கண்ட கருணை வள்ளலாம் கந்தப்பெருமானின் கண்ணாடி தரிசனம் அவரை 1000 ஆண்டுகள் கடந்தும் பேச வைக்கும் என்றால் மிகையில்லை. நன்றி.